The Lord. ஆதியாகமம் முதலாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது என்று கூறப்பட்டுள்ளது. பூமி எப்படி இருந்துச்சா? ஒழுங்கின்மையும் வெறுமையுமா இருக்குது. ஆனால் ஆண்டவர் வந்து அந்த இடத்துல வந்து என்ன பண்ணுறாரு? நிறைய காரியத்தை வந்து உருவாக்கி செயல்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். சரிங்களா? இதை குறித்து தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? பூமி வந்து நம்ம மனுஷன் வச்சுக்கலாமா? மனுஷன் வந்து என்ன பண்ணுறான்? ஆண்டவர் இல்லாதப்போ எப்படி இருக்கும்? ஒழுங்கின்மையாக இருக்கும், வெறுமையாக இருக்கும். சரிங்களா? அப்போது தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார்னு இருக்குது. சரிங்களா? அப்போ அவர் என்ன சொல்லுவார்? வெளிச்சம் உண்டாக கடவுது, இப்படி வரிசையாக சொல்லிட்டே வர்றாரு. ஆனால் நம்ம வந்து அவருக்குள்ளே இருக்கும்போது, அவர் நமக்கு நமக்குள்ளே இல்லைன்னா ஒழுங்கின்மையும் வெறுமையாக இருப்போம், ஒழுங்காக இருக்க மாட்டோங்கிறதா அது. சரிங்களா? அதே போல் அவர் நமக்குள்ளே வாசம் பண்ணி நாம் அம் அவருக்குள்ளே நம்ம செல்லும்போது அவர் வந்து என்ன பண்ணுறாரு? நம்மளை ஒழுங்குபடுத்துகிற தேவனாக இருக்கிறார். அதுக்குள்ளே வெளிச்சம், ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து வெளிச்சம் நமக்குள்ளே வருது. வெளிச்சம் யார்? ஏசு கிறிஸ்து தான் வெளிச்சம். சரிங்களா? நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுறாரு? ஒவ்வொன்றா உருவாக்கிட்டு வர்றாரு. ஆகாய விரிவு அப்படி வரிசையாக உருவாக்கிட்டு வர்றாரு. ஆனால் நமக்குள்ள அநேக நல்ல குணாதிசயங்களை என்ன பண்ணுறாரு? உருவாக்குகிற தேவனாக இருக்கிறார். சரிங்களா? நம்ம ஆண்டவர் இல்லாமல் இருக்கும்போது அநேக தப்பு பண்ணியிருப்போம், ஒழுங் ஒழுக்கமாக இல்லாமல் இருந்திருப்போம். சரிங்களா? ஆனால் அவர் நமக்குள்ளே வரும்போது, அந்த வெளிச்சமாகிய இயேசு கிறிஸ்து நமக்குள்ளே வரும்போது நாம் எப்படி மாறுகிறோம்? ஒரு கனி கொடுக்குற ஒரு மரமாக, ஒரு செடியாக, ஒரு கொடியாக நம்ம அப்படி மாறுகிறவர்களாக இருக்கிறோம். அதான் ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? நீ அவருக்குள்ளே இருக்கும்போது அந்த ஒழுங்கின்மையும் வெறுமையும் வெளியே போயிடும். அவருக்குள்ளே நீங்கள் இல்லைன்னா ஒழுங்கின்மை வெறுமை உங்களுக்குள்ளே தான் இருக்கும். ஒரே எம்டியாக நான் வந்து ஃபீல் பண்ணுறேன், எனக்குள்ளே நான் எப்படி இருந்தாலும் ஒழுங்காக இருக்க முடியல சொல்லுவீங்கள்ல. அப்போ மெய்யான தெய்வமாகிய இயேசுவை நீங்கள் ஏற்று உங்கள் உள்ளத்துக்குள்ளே நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா அந்த ஒழுங்கின்மை, வெறுமை, எம்டினஸ் எல்லாமே போயிரும்னு சொல்லி ஆண்டவர் இன்னைக்கு உங்களோடு கூட பேசுகிறார். சரிங்களா? கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலம் உங்களோடு கூட பேசிப்பான்னு சொல்லி விசுவாசிக்கிறேன். அவரை உங்களுக்குள்ளே நீங்கள் கூப்பிடுங்க. அவர் உங்களுக்குள்ளே வாசம் செய்ய உண்மை உள்ள தேவனாக இருக்கிறார். ஆமென். God bless you all. Thank you. தேவ கிருபை உங்களோடு கூட இருப்பதாக.